வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக அரசு போக்குவரத்து கழகத்தில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக நம்ம பார்க்கலாம். போக்குவரத்து கழகத்தில் டிரைவர் மற்றும் கண்டக்டருக்கு உண்டான மாபெரும் அறிவிப்பு பற்றியும் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. அரசு விரைவு போக்குவரத்து கழகத்தில் தினக்கூலி ஓட்டுநர் உடன் நடத்துனர் பணிக்கு சான்றிதழ் சரிபார்ப்பு, ஓட்டுநர் திறனறி தேர்வுக்கு சான்றிதழ் சரிபார்ப்புக்கு அழைப்பு. ஸோ அரசு போக்குவரத்து கழகத்தில் உள்ள காலி பணியிடங்களுக்கான எழுத்து தேர்வு நடைபெற்றதை தொடர்ந்து நேர்முக தேர்வுக்கு அழைப்பு கடிதம் அனுப்பப்பட்டுள்ளதுங்க. 19/11/2023 அன்று நடைபெற்ற எழுத்து தேர்வில் வெட்டு மதிப்பெண்கள் கட் ஆஃப் மார்க் அடிப்படையில் 28/12/2023 அன்று சான்றிதழ் சரிபார்ப்பு மற்றும் ஓட்டுநர் நடைமுறை தேர்வுக்கு சாலை போக்குவரத்து விதிகளின் நிறுவனம் கனரக வாகன ஓட்டுநர் பயிற்சி பிரிவு சுவாமி ரெட்டி கண்டிகை கும்மிடி பூண்டி இந்த இடத்துல தாங்க இது நடந்துட்டுருக்கு அப்படின்றத குறிப்பிட்டு சொல்லிட்டாங்க. நடத்துனர் மற்றும் வெள்ளை பேட்ச் செல்லத்தக்க வேலிட் முதலுதவி சான்றிதழ்கள் எல்லாமே எடுத்துட்டோம். என்னென்ன எடுத்துகிட்டு வரணும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, கீழ்கண்ட ஆவணங்களுடன் நேரில் ஆஜராகுமாறு அழைப்பு கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றமைக்கான அசல் சான்றிதழ் மற்றும் ஜாதி சான்றிதழ் அட்டை, அசல் கனரக வாகன ஓட்டுநர் உரிமம், ஓட்டுநர் வில்லை பேட்ச் ஏதாச்சும் வச்சுருந்தீங்கன்னா அந்த பேட்ச் கம்பல்சரி வேணுங்க. நடத்துனர் உரிமம் 1/1/2023க்கு முன்னதாக எடுக்கப்பட்டதாக இருத்தல் வேண்டும். நடத்துனர் வெள்ளை பேட்ச் செல்லத்தக்க வேலிட் FAC முதலுதவி சான்றிதழும் வேணும். சாலை போக்குவரத்து நிறுவனத்தின் IRT மூலம் பயிற்சி பெற்றிருந்தால் அந்த நிறுவனத்திடமிருந்து வழங்கப்பட்ட ஓட்டுநர் பயிற்சிக்கான சான்றிதழ், கனரக வாகன ஓட்டுநர் பணியில் 18 மாத முன் அனுபவ சான்றிதழ் கட்டாயம் இருக்கணும். அரசு மருத்துவமனையிலிருந்து பெறப்பட்ட உடற்தகுதிக்கான சான்றிதழ், பிசிக்கல் சர்டிஃபிகேட் மற்றும் அரசு மருத்துவமனையில் உள்ள கண் மருத்துவரிடமிருந்து பெறப்பட்ட விஷன் சர்டிஃபிகேட், கண் பார்வைக்கான தகுதி சான்றிதழ். மேற்படி அனைத்து சான்றிதழ்களுடைய நகல் ஜெராக்ஸ் காப்பி ஒரு செட்டு சமர்ப்பிக்க வேண்டும். வேலைவாய்ப்பு அலுவலகம் மூலம் பரிந்துரைக்கப்பட்டவராக இருப்பின் வேலைவாய்ப்பு அலுவலக பதிவை ரெனியூவல் ஆஃப் எம்ப்ளாய்மெண்ட் ரிஜிஸ்ட்ரேஷனை நீங்கள் பக்காவாக வச்சுக்கணும். அதனுடைய அத்தாட்சி நீங்கள் எடுத்துகிட்டு வரணும். அத்தாட்சியுடன் கூடிய வேலைவாய்ப்பு பதிவு அட்டையை கொண்டு வர வேண்டும். பெயர் வில்லையுடன் நேம் பேட்சுடன் கூடிய காக்கி சீருடை மட்டும்தான் அணிந்து வரணும். சமீபத்தில் எடுத்தப்பட்ட மார்வள புகைப்படம் ஒன்றையும் நீங்கள் எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்றதையும் குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. இது எதுவுமே இல்லைன்னா நீங்கள் தயவுசெய்து வரவே வேண்டாம் அப்படின்றதையும் சொல்லிட்டாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா போக்குவரத்து கழகத்தில் நேர்முக தேர்வு நடத்துறதுக்கு உண்டான ஃபார்மாலிட்டிஸு. அடுத்தடுத்து வந்து பார்த்திங்கன்னா போக்குவரத்து கழகத்தில் டிரைவர் கண்டக்டருக்கு உண்டான 2024க்கு உண்டான ஒரு அறிவிப்பை வெளியிட போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ TNSC சம்மந்தமான அனைத்து விதமான செய்திகளையும் நீங்கள் உடனுக்குடன் பெற நம்ம சேனலோட இணைந்திருங்கள். அடுத்த வீடியோவில் இன்னொரு செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.